பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆதியாகமம் 28:15. நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆண்டவராகிய தேவன் யாக்கோபு வனாந்திரத்திலே அலைந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வனாந்திரத்திலே களைத்து போய் அவன் ஒரு கல்லை எடுத்து தலையணையாய் வைத்து நித்திரை பண்ணும் பொழுது பரலோக தரிசனத்தை அவன் பார்க்கிறான். வானம் திறந்திருக்கிறதையும் ஏணி பூமிக்கும் வானத்திற்கும் நடுவாக வைக்கப்பட்டிருக்கிறதையும் தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் தரிசனமாய் பார்த்தான். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. எந்த தேசத்திலே நீ தங்கி தாபரிக்க முடியாதபடி புறப்பட்டு வந்தாயோ அதே தேசத்திலே உன்னை மறுபடியுமே மேன்மையாய் வைப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த நாளிலும் கூட ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே நம்முடைய சொந்த தேசத்தை விட்டு நாம் வந்திருக்கலாம். நமக்கு சொந்தங்களை இழந்திருக்கலாம். நமக்கு சொந்தமான பூமியை கூட ஒருவேளை மற்றவர்கள் அபகரித்திருக்கலாம், இழந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பாதுகாப்பேன். மறுபடியும் உன்னுடைய சொந்த தேசத்துக்கு, உன்னுடைய சொந்த பூமிக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கும் வரையிலும் உன்னை நான் கைவிடுவதில்லை. இன்றைக்கு ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே பல காரியங்களை நீங்கள் இழந்து போய் வந்திருக்கலாம், பலர் ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மறுபடியும் எந்த இடத்துல நீ ஏமாற்றப்பட்டாயோ, எந்த இடத்துல வெறுமையாய் நீ திரும்பி வந்தாயோ அதே இடத்துல உன்னை நான் மறுபடியும் மேன்மையாய் வைப்பேன். நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன் என்று இந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 22ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து மறுபடியும் என்னை என் சொந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவாரானால், நான் இன்றைக்கு தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு அந்த வனாந்திரத்தில் ஒரு பொருத்தனை பண்ணுகிறான். கர்த்தர் என்னோடு கூட இருந்து நான் போகிற இடம் தெரியாத இந்த வனாந்திரத்தில், இந்த வழியில என்னை ஆண்டவர் காப்பாற்றி எனக்கு உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் தந்து மறுபடியும் என் சொந்த தேசத்திற்கு என்னை திரும்பி வர பண்ணுவாரானால் என்று சொல்லுகிறான். அப்படி ஆண்டவர் என்னை திரும்பி வர பண்ணினால் நான் தலையணையாய் வைத்து நித்திரை பண்ணி தரிசனம் கண்ட அந்த கல்லை தூணாய் நிறுத்தின அதே கல்லிலே தேவனுக்கு ஒரு வீட்டை நான் கட்டுவேன். அந்த கல் தேவனுடைய வீடாகும். ஆண்டவர் எனக்கு தருகிற எல்லாவற்றிலும் அவருக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டார். இன்றைக்கும் நாம் ஆண்டவரிடத்தில் ஒரு பொருத்தனை பண்ணி கொள்ளுவோம். இழந்த எல்லாற்றையும் நான் திரும்ப பெற்றுக்கொள்ளும் பொழுது நான் உமக்கு ஆராதனை செலுத்துவேன், நான் உமக்கு சாட்சியாயிருப்பேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணி கொள்ளுவோம். ஆண்டவருக்கு என்ன பொருத்தனை பண்ணினோமோ அதை உடனடியாக நாம் ஆண்டவர் இந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கும் பொழுது அதை அப்படியே செலுத்த நாம் மறந்துவிடக்கூடாது. அப்பொழுதுதான் அந்த முழுமையான ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எண்ணாகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை. இன்றைக்கும் அதே தான் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் உனக்கு சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றியே தீருவேன் என்று சொல்லுகிறார். அவர் மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருக்க மாட்டார், அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருக்க மாட்டார். நிச்சயமாய் இந்த வருடத்திலே நிறைவேற்றுவார். உபாகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்னாக போகிறவர், அவர் உன்னோட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். இந்த நாளிலும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னாலே போவேன், கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாக்குவேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை விட்டு நான் விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நீ பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று ஒருவரை பார்த்து இந்த நாளிலே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே நிச்சயமாகவே நாம் மறுபடியும் சொந்த தேசத்திலே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரை துதித்து நாம் மேன்மையான உயர்வுகளை பெற்று ஆசீர்வாதமாய் இருப்போம். ஆகவே ஒன்றையும் குறித்து கலங்க வேண்டாம். கர்த்தர் ஒருபோது நம்மை கைவிட மாட்டார். அவர் சொன்ன எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த காரியங்களை தங்களுக்கு சொந்தமானவைகளெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். எந்த இடத்தை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்களோ அதே இடத்திலே மறுபடியும் ஆண்டவர் அவர்களை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணும். ஆண்டவர் சொன்னீர், நான் மறுபடியும் திரும்பி வர பண்ணுவேன், நீ இழந்த எல்லாவற்றையும் உனக்கு திரும்ப கொடுப்பேன் என்று இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறேன். அதை செய்யும் அளவு நீர் ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகளை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிறேன். அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மறுபடியும் அதே நிலையிலே மேன்மை அடைந்து உயர்ந்து ஆண்டவருடைய எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.